வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்ம எதிர்பார்த்த விடயங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் அப்படின்றத விட நம்ம சொன்ன விடயங்கள் நடக்குது அப்படின்றத பார்க்கக்குள்ள ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஸோ என்ன விடயங்கள் அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். கமல்ஹாசன் அவர்கள் மாற்றம், கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொமோக்கள் வந்து அப்படியே விட்டுட்டு திரும்ப எடுக்க இருக்கிறாங்க. சூர்யா அவர்கள் வருகை அப்படின்ற மாதிரி ஒரு டாக் bigg boss eight தமிழ்ல. ஸோ இப்போ ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸுக்கு முதல் bigg boss குரூப் ஃபேஸ்புக்கில் இருக்கிற குரூப்களில் இந்த தகவல்கள் வந்து போடப்பட்டிருக்கு. வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கும் வந்து மெசேஜஸ் வந்துச்சு. இது வந்து ஒரு ரெண்டரை மணித்தியாலங்களுக்கு முதல் வாட்ஸ்அப்பில் வந்த தகவல், ஒன்றரை ரெண்டு மணித்தியாலங்கள் முதல் ஃபேஸ்புக்கில் சில பேரால் போடப்படுகின்றது. சில பேர் அப்படின்னா அவங்க வந்து அட்மினாக இருப்பவர்கள், பிக் பாஸில் ஆரி அவர்களுக்கு ரசிகர்களாக இருந்தவர்கள், ராஜு அவர்களுக்கு ரசிகர்களாக இருந்தவர்கள், காலங்காலமாக bigg boss குரூப் நடத்தி வருபவர்கள். ஸோ இன்று சுட சுட வந்த செய்தி. அப்போது வீக்கெண்ட் ஆனால் நம்ம வந்து மீடியாவில் இருக்கிற நண்பர்கள், டிவியில் வேலை செய்கிற நண்பர்கள், உயர்ந்த ஒரு பொசிஷனில் இருக்கிற நபர்களோட வந்து பேசுவது வழக்கம். அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து இந்த தகவல்களை விசாரித்தோம். அதன் அடிப்படையில் நமக்கு உறுதியாக கிடைக்கப்பெறுகின்ற சில தகவல்கள், சரிங்களா, அதை வந்து நம்ம இதில் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். மேபி முகம் வந்து கொஞ்சம் சுகவீனம் உற்றவர் போல இருக்கலாம். காரணம் என்னன்னா, நேற்று ஒரு மணித்தியாலம் இல்லை, ரெண்டு மணித்தியாலம் இல்லை, மூணு மணித்தியாலம் செஞ்சிட்டானுங்க இந்தியன் பாகம் ரெண்டு. ஏண்டா போனோம் அப்படின்னு இருந்துச்சு. போக காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ரிவ்யூ பண்ணணும்ல, டெனிஸ் டாக்ல நம்ம ரிவ்யூ பண்ணுறோம் சினிமா ரிவ்யூக்கள். சரி, அதுக்காக நியாயமாக நம்ம இன்னொருத்தன் சொல்கிறத பார்த்துட்டு நம்ம பேசக்கூடாது, அதற்காக நம்ம போய் நான் உண்மையாக என்னத்தை ஃபீல் பண்ணோம் அப்படின்றதுக்காக போனேன். காய்ச்சல், தடுமல், தலையிடி, ஸோ இதெல்லாம் கூட வந்து என்ன அந்த வீடியோ போட விடாமல் தடுத்ததில்லை. ஆனால் மூணு மணித்தியாலம் நம்ம கமல் ஹாசன் அவர்களுடைய படம், காது கூட ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு டைமில் வந்து நம்ம சீரியல் பார்க்குறோமா, இந்த இப்போல்லாம் சீரியல் கூட வந்து நல்லா தான் எடுக்கிறாங்க, சீரியலுக்குள்ளே வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் கமல்ஹாசன், இன்னொரு பக்கம் சித்தார்த்து. அப்பா சாமி, அந்த ஏதோ ஒரு படத்துல வடிவேலு அவர்களுடைய காமெடியில் அந்த ஓடி வருவாங்கல்ல, துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்ற மாதிரி அந்த ஓடி வருவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு ஃபீல் தான் செஞ்சிட்டாங்களா, சரிங்களா. இதை சொல்ல காரணம் தப்பி தவறி கூட நீங்க அந்த அந்த ஒரு ஃபீல் வேணும்னு நினைச்சு கூட பார்க்காதீங்க. சரி, ஓகே, மேட்டருக்கு வருவோம். என்னத்தை நம்ம சொன்னோம், என்ன நடந்துச்சு அப்படின்னா, நாலாம் தேதி நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்ப கமல்ஹாசன் அவர்கள், நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த நாலாம் தேதி நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் லைவ்ல இருந்திருப்பேன் மக்களே. ந- நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ லைவ்ல இருக்கக்கூடிய அப்டேட் வருது, பிரதீபா வழியில கமல்ஹாசன் அனுப்பிட்டார் அப்படின்னு. விஜய் டிவி அனுப்பல, bigg boss டீம் அனுப்பல, கமல்ஹாசன் அவர்களுடைய தனிப்பட்ட முடிவு, அநியாயமான ஒரு முடிவு. அது அந்த எபிசோட் பார்க்கும் முதல் அது லைவ்ல அப்படியே நடக்குது, நம்ம இந்த இதே சேனல்ல லைவ்ல நடக்குது. எனக்கு என்ன பேசுறேன்னே தெரியல, அப்படி ஷாக் ஆகிட்டேன், கண்ணில கண்ணீர் வந்துச்சு. சரியா? அந்த மொமெண்ட் அப்ப நான் சொல்வேன், அப்படி கமல்ஹாசன் அவர்கள் பண்ணி இருந்தாருன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய கடைசி சக்சஸ் வந்து விக்ரம் படம் தான் சினிமால அப்படின்னு. அதான் நடந்து கொண்டிருக்கு. பிரதீப் அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் பண்ண அந்த துரோகம், இது விஜய் டிவியோ bigg boss டீமோ எடுக்கல. விஜய் டிவியை வந்து bigg boss டீமை வந்து இதுதான் முடிவு, நான் வேணுமா பிரதீப் வேணுமா முடிவு பண்ணுங்கன்னு போட்டு அவ்வளோ பெரிய ஒரு கொடூரத்தை, கொ- ஒரு கொடுமையா, ஒரு அநியாயத்தை, ஒரு இந்த இந்த ஷோவை நடத்துறதுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி சம்பளம். காரணம் என்னன்னா, நீங்க கமல்ஹாசன் நடிகர் இவ்வளவு பெரிய இதுல இருக்க ஆள் அப்படின்னு எல்லாத்தையும் கலட்டி வச்சு போட்டு மக்களோட குரலா நடுவரா இருங்கய்யா அப்படின்னு போட்டு தான் அந்த நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. அதுக்கு அவர் லைவ் பார்க்கணும், எபிசோட் பார்க்கணும், ஒண்ணுமே அவர் பார்க்கல. சரி, அப்படி பார்க்காம விட்டுருந்தா கூட அங்கே ப்ரோக்ராம் எழுதி கொடுப்பாங்க, கரெக்டாக தான் எழுதி கொடுப்பாங்க, இன்னைக்கு இந்த இதை பேசுங்க அப்படின்னு. விக்ரம் ஹிட்டுக்கு முதல் அவர் அதைத்தான் பண்ணி கொண்டு இருந்தார். விக்ரம் ஹிட்டுக்கு ஆனதுக்கு அப்புறம் எங்கேயோ பறந்துட்டார். இந்த நிலாவுக்கு போயிட்டு கீழே இறங்குவாங்கன்னுவாங்கல்ல, அப்படிதான். நாகார்ஜுனா சார் அவர்கள் நேர்மையா பண்றாரு, சல்மான் கான் சார் அவர்கள் நேர்மையா பண்றாங்க. இங்க அது நடக்கல, அதனாலே படுதோல்வி அந்த சீசன். அப்ப நான் என்ன போல இருக்கிற பல மக்களோட இது என்னன்னா, கமல்ஹாசன் அவர்கள் பண்ணதோட இனிமேல் இவர் வந்து இந்த ஷோக்கு வேணாம் அப்படின்றது பல பேர் வெளிப்படையா சொன்னார்கள். விக்ரம் படம் தான் கமல் அவர்களுடைய கடைசி ஹிட்டுன்னு அதை நானும் வந்து சொன்னேன், நானும் விரும்பி இருந்தேன். அதுதான் இப்ப கல்கின்னு ஒரு படம் வந்துச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு போகல, இவருடைய காட்சிகளும் பேசப்படலை. பத்து நிமிஷம் வர்றாரு வந்திருந்தாரு, பேசப்படலை. சரியா? உண் உண்மையா உண்மையான கருத்துக்களின்படி பேசப்படலை. அடுத்தது இந்த இந்தியன் பாகம் ரெண்டு, எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னுவாங்கல்ல, கமல்ஹாசன் அவர்களும் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷங்கள் இருக்காங்க. எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தெட்டு வரைக்கும், எழுபத்தஞ்சுல தலைவர் வந்தாரு. தலைவருக்கு முதல்ல கமல்ஹாசன் வந்து சினிமால இருக்காரு, ஆறு வயசுலயே நடிக்க வந்துட்டாரு. அப்ப அவர் வந்து சினிமாக்கு புதுமுகம் அல்ல, பழக்கப்பட்ட முகம்தான். அப்ப அவர் வளர்ந்து வர்ற நடிகர்ன்றதுல முன்னிலையில தான் இருந்தாரு தலைவர் வரைக்குள்ள. எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் கமல்ஹாசனுக்கு தான் முன்னுரிமை, தலைவர் அதுக்கப்புறம் தான். எழுபத்தெட்டுல தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஹீரோவா நடிச்சாங்க. அந்த எழுபத்தெட்டுல இருந்து இப்போ வரைக்கும் தலைவர் தான் முதலிடம். தலைவரோட இடத்தை கமல்ஹாசன் அவர்களால் மட்டுமல்ல வேற எந்த நடிகராலும் தொடக்கூட முடியாம இருக்கு. காரணம், ரஜினிகாந்த் அப்படின்னு ஒரு மனிதர் உண்மையான மனிதராகவும் நல்ல மனிதர், உண்மையான மனிதராகவும் ஹீரோ. எந்த ஒரு ஒரு நபருக்கும் தீங்கு நினைக்காத, நான் தான் அப்படின்ற அந்த கர்வம் இல்லாத, எவ்வளவு கோடி சம்பளங்கள், வேற நாட்டு பிரதமர்களே தலைவா அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு மனிதர், கிரிக்கெட்டோட கோட் அப்படின்ற சச்சின் டெண்டுல்கர் அவர்களே தலைவா அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு நடிகர், கான்ஸ் இந்தியாவோட கான்ஸ் அப்படின்னு சொல்ற எல்லா சல்மான் கானும் சரி, அமீர் கானும் சரி, ஷாருக் கானும் சரி, தலைவா அப்படின்னு தமிழால தமிழே தெரியாதவர்களை அவ்வளோ பெரிய நபர்களைய தமிழ் பேச வச்ச ஒரே ஒரு உயர்ந்த மனிதர். பல பிரதமர்கள் இவருக்காக நம்ம இந்தியா வந்து சென்னையை வந்து தலைவாவை பார்க்கணும்னு ஏங்க வைத்த ஒரே ஒரு நடிகர், ஒரே ஒரு மனிதர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் தான். காரணம், அவர் மனிதராக நல்லவர், உயர்ந்தவர், யாருடைய வாழ்க்கையும் அழிக்காதவர், வார்த்தைகளால கூட யாரையும் நோகடிக்க மாட்டார். தன்னை ஏசினவர்கள், தன்னை வீழ்த்தினவர்களை கூட உயர்ந்த இடத்துல வச்சு பேசினவர் தான் ரஜினி அவர்கள், தலைவர் அவர்கள். அதனாலதான் அந்த மனிதர் ஐம்பது வருடமும் கிங்கா இருக்காரு. ஆனா இங்க கமல்ஹாசன் அவர்களுடைய இடத்துல அது இல்லை. அது நம்ம அந்த பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு அப்பாவி பண்ணாத ஒரு தவறு, எந்த விதத்திலும் அவருக்கு அந்த ஒரு தண்டனை கொடுத்திருக்கவே முடியாது. கெட்ட வார்த்தை பேசினார் அப்படின்னா மாயாக்கு கொடுத்துருக்கணும், பூமி பூர்ணிமாவுக்கு கொடுத்துருக்கணும், நிக்ஷனுக்கு கொடுத்துருக்கணும், ஜோவிகாவுக்கு கொடுத்துருக்கணும். ஆ ஏன் விசித்ரா அவர்கள் கூட அந்த வீக் வந்து ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க. அத்தனை பேரையும் வெளியில் அனுப்பிடணும் இருக்கணும். அதுக்கு பதிலாக மாயா போட்ட ஒரு திட்டம் அது வந்து போலியா நடத்தப்பட்டதுக்கு அத்தனை ஆதாரங்கள் இருந்து கமல்ஹாசன் அவர்கள் தன்னோட ஒரு ஈகோ, பிரதீப் வந்து அந்த கூனி குறுகி நடக்கல, பிரதீப் வந்து அந்த அடிமைத்தனமா இருக்கல, நீ என்ன விட பெரியவனா அப்படின்ற ஒரு கர்வத்தினால் அவர் எடுத்த முடிவு. ஏன் அத்தனை கோடி மக்களோட கதறல்கள் அடுத்த வீக் பதினோராம் தேதி வரைக்கும், நாலாம் தேதி வரை நடத்துறாரு. பதினொன்று வரைக்கும் இது வரைக்கும் நான் பிக் பாஸ்ல பார்க்காத அளவுக்கு பல லட்சம் மக்கள் வந்து பிரதீப்புக்காக இவரை டேக் பண்ணி இதுதான் நடந்துச்சு ஐயாண்டு போட்ட ஒண்ணுக்குமே அவர் மரியாதையும் கொடுக்கல, ஒண்ணுமே பண்ணல. அதுக்கு பதிலா பதினோராம் தேதி வந்து இன்னொரு நாடகம், நான் இதை நான் எடுக்கல, நீங்க தான் முடிவெடுத்தீர்கள் என்று குற்றம் சுமத்தினவர்களை இவர் தீர்ப்பு வழங்க வைப்பாராம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த இது, அப்ப அதோடைய அந்த ஒரு தரம் ஒன்று இருக்குல்ல மக்கள் மத்தியில், அந்த ஹீரோ அப்படின்னு பார்க்கிற இது வந்து முடியாம போச்சு. பல மக்கள் வெறுத்துட்டாங்க. ஒரு மனுஷன் நிஜ லைஃப்ல ஹீரோவா இல்லை அப்படின்னா சினிமால அதுவும் மக்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி, பல அரசியல்ல இருப்பவர்களுக்கு பாடம் படிப்பிப்ப மாதிரி காட்சிகள் பண்ணுனா மக்கள் வந்து சிரிச்சு போட்டு அதை வந்து போயிடுவாங்க, பார்க்கவே மாட்டாங்க, பார்க்க முடியாது. நிஜத்துல இப்படி இருக்க படத்துல எங்களுக்கு அட்வைஸ் பண்றே அப்படின்னு மக்கள் கேட்பாங்க. அதுதான் இந்த இந்தியன் பாகம் ரெண்டுல நடந்துச்சு. அதுதான் மிகப்பெரிய தோல்விக்கு காரணம். இவர் கமல்ஹாசன் அவர்கள் ரியல்லா பிரதீப்புக்கு பண்ண துரோகம். அடுத்தது டார்ச்சை வச்சு டிவி உடைப்பாரு, அதுக்கப்புறம் அந்த டிவிக்குள்ளேயே திரும்ப போவார். அப்படி மாறினது, தாவினது, அதுலேயே வந்து முடிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் பிரதீப் விடயம், இன்னொரு பக்கம் அந்த டிவியை உடைப்பார் டார்ச்சால, அதுக்கப்புறம் அந்த டிவிக்குள்ளேயே போவார். அந்த விடயம் அதை பத்தி பேச நினைச்சா மக்கள் மேலே திரும்ப வந்து பழியப்படுவார். அது ஸோ அப்படி இருக்கக்குள்ள எப்படி ஹீரோவா மக்களால் பார்க்க முடியும்? அதனாலேயே அந்த இந்தியன் பாகம் ரெண்டு அப்படி என்பது படுதோல்வி. கல்கி பேசப்படலை, இந்த இந்தியன் பாகம் இது பேசப்படலை. அப்போ விக்ரம் தான் கடைசி ஹிட்டு because of Lokesh. அப்புறம் வந்து லோகேஷ் அண்ணா, அப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள், ஃபஹத் ஃபாசில் அவர்கள், பல நட்சத்திரங்களோடு இவர் ஒருத்த ஒரு நடிகர், பல நடிகரோடு இவர் ஒரு நடிகர் நடிச்சபடியா அந்த படம் ஹிட் ஆச்சு. கதை நல்லா இருந்துச்சு, லோகேஷ் டைரக்ஷன் நல்லா இருந்துச்சு, கதையின் கதாபாத்திரங்கள் அங்கே ஹீரோவா இருந்தாங்க, அதனால படம் ஹிட். இங்க கமல்ஹாசன் அவர்கள் தனித்து ஹீரோவா நடிச்சபடியா இதுதான் ரிசல்ட். முதல் நாள் ஃபர்ஸ்ட் டே எஃப்டிஎஸ் ஷோக்கே கூட்டம் இல்லை, எண்பத்தஞ்சு வீத சீட்டு வந்து ஃப்ரீயா இருக்கு. இங்க என்னன்னா வடை சொல்றானுங்க, எழுபத்தஞ்சு கோடி லாபம், அதுல வச்சு கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி. யாருக்கு இந்த வடைகள்? யாருக்கு இந்த வடைகள்? ஸோ இதுதான் இது இது முக்கிய காரணம். மக்கள் கமல் படமா வேணாம் அப்படின்றதுக்கான காரணம் பிரதீப் அண்ணனுக்கு நவம்பர் நாலு கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ்ல பண்ண துரோகம். ரெண்டாவது டிவிக்கு டார்ச், டிவிக்கு தாவரம் எல்லாம் மேட்டர் இல்லை. ஆனா அந்த டிவியை பற்றி இவரோட வாயிலிருந்து எவ்வளவு வார்த்தைகள் வந்திருக்கும், அத்தனை வீடியோக்களும் நம்ம கிட்ட இருக்கு பக்காவா. எவ்வளவு சொல்லியிருப்பார் அந்த டிவியை பத்தி. டிவியை அந்த டோர்ச்சால உடைச்ச மாதிரியான காட்சிகளும் இருக்கு. இப்ப அந்த டிவிக்குள்ளேயே போய் நிற்கிறாரு. அப்ப மக்கள் எப்படி படத்துல இவரை ஹீரோவா பார்க்க முடியும்? இதுதான் reason. Shankar, the great Shankar அப்படின்றவர் எடுத்த அந்த இந்தியன் பாகம் ரெண்டு மக்கள் வந்து தொட்டு கூட பார்க்க விரும்பாத காரணம் இதுதான். இதுக்கு சங்கர் அவர்களோ இல்லை இசையமைப்பாளர் அனிருத் அவர்களோ இல்லை அதுல வேலை செய்த நபர்களோ காரணம் இல்லை. அந்த படத்தோட கதாநாயகனா நடித்தவர் தான் நூறு வீதம் காரணம். மக்கள் இந்த இந்தியன் பாகம் ரெண்டத்தை வேணாம் என்று கொடுத்த பதிலடிக்கு காரணம். சரிங்களா? நான் இதை அன்னைக்கே சொல்லியிருந்தேன். பிரதீப் அவர்களுக்கு கமல்ஹாசன் பண்ண இதனால கமல்ஹாசன் அவரோட ஹீரோ இது வந்து போச்சு அப்படின்னு போச்சு. சரியா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே, இப்படி இருக்கக்குள்ள இப்ப சினிமாலேயே இப்படின்னா அப்ப அடுத்த bigg boss சீசன்ல இவர் வந்து எடுத்தா என்ன ஆகும் அப்படின்றது பல பேருக்கு ஒரு பயம். Bigg Boss Tamil season seven தோல்வி, அதுக்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள், நியாயமற்ற கோஸ்ட். அப்ப இப்ப சீசன் எயிட்ல இப்ப படம் சங்கர் படத்துக்கே இந்த அடி விழுந்துட்டு அப்ப அடுத்த சீசனுக்கு என்னன்னா பல பேருக்கு இப்போ ஒரு கலக்கம், அது உண்மை. சரிங்களா? ஆனா ப்ரோமோ வந்து இவரை வச்சு எடுத்துட்டாங்க, கமல்ஹாசன் அவர்களை வச்சு எடுத்துட்டாங்க ஒரு மாசத்துக்கு முதல். ஸோ அப்ப சில தகவல்கள் இப்ப வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இந்தியன் பாகம் ரெண்டோட ரிசல்ட் bigg boss eight தமிழோட கோஸ்ட்டை மாத்தும் அப்படின்னு சில தகவல்கள் சில பேர் பேசுறாங்க. பட் டனிஸ் வியூ, டனி அப்படின்ற என்னுடைய தகவல்களின்படி எனக்கு சில தகவல்கள் கிடைக்கும். உண்மையான நபர்கள் ஒரிஜினலான அப்டேட் வரும். நான் சொன்ன அது பிழைச்சது இல்லை. அப்படி எனக்கு இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. அதாவது கமல்ஹாசன் அவர்களை இந்த bigg boss டீம் வந்து மாத்திருக்காங்க, கமல்ஹாசன் அவர்களுக்கு பதிலாக சூர்யாவிடம் பேச இருக்கார்கள், சூர்யா அவர்கள் தான் இந்த வாட்டி கோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சில தளங்கள்ல தகவல்கள் வருது. ஆனா அது எனக்கு வரல, நான் வந்து சொல்லல. சரிங்களா? இப்ப வரைக்கும் என்னுடைய தகவல்களின்படி bigg boss eight Tamil Kamal Haasan அவர்கள்லாம் நடத்த இருக்காரு. எந்த விதமான மாற்றம் தொடர்பான தகவலும் எனக்கு ஸ்ட்ராங்காக அப்டேட் வரல. வந்துச்சுன்னா நான் நான் தான் முதல் நபர் சந்தோஷப்படுற ஒரு ஆள். பட் இன்னும் வரல, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வர சான்சஸ் கம்மி தான். ஏன்னா ப்ரோமோ எடுத்துட்டாங்க, ப்ரோமோ எடுக்கக்குள்ள அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனும் இவர் தான் நடத்துவார். கடவுள் தான் இந்த சீசனை காப்பாற்றணும், சரிங்களா? ஓகே, சரி. இது வந்து bigg boss eight Tamil தொடர்பாக இப்போ வந்த சில தகவல்களுக்கு நம்ம உண்மையான பதிலை வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் ஜீரணிக்க முடியாத ஒரே ஒரு விடயம், நவம்பர் நாலாம் தேதி ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் பார்க்குறாங்க அப்படின்னாலே மனுஷனாக இருப்போம் வந்து ஒரு தப்பு பண்ண தயங்குவான். பல கோடி பேர் பார்க்குற ஷோல, அதுவும் இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் லைவ், மக்களோட அறிவு தொழில்நுட்பம் வளர்ந்த மாதிரி எல்லா மக்கள் சாதாரண மக்கள் வரைக்குமே அந்த அறிவுன்றது வளர்ந்துருக்கு. அப்போ மக்களை எப்படி ஏமாத்தலாம், இல்லை மக்களை வந்து எப்படி தப்பலாம்னு நினைச்சு இவர் இப்படி ஒரு அநியாயத்தை அந்த மனிதர் பிரதீப்புக்கு நவம்பர் நாலு பண்ணாருன்னு நான் சத்தியமாக திங்க் பண்ண முடியலை மக்களே, சரிங்களா? மனுஷன் அப்படின்றதுக்கு உனக்கு ரோசம் இருக்கும். பிரதீப் தன் தன்னுடைய சொந்த காலில் வந்த ஒரு மனிதர். அப்ப அப்படிப்பட்ட மனிதருக்கு அப்படி ஒரு அநியாயத்தை பண்ணி போட்டு அப்படி அவரை வச்சு செஞ்சு போட்டு அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வேணும்னா அவரை ஃபேஸ் பண்றதுக்கு இப்போ எந்தவித தயக்கமும் இல்லாமல் இருக்கலாம். ஆனா பிரதீப் பண்றவருக்கு ரோசம் அதிகம். அவருக்கு திரும்ப அழைப்பு போச்சு, விஜய் டிவியும் சரி bigg boss டிவியும் சரி, ஐயா கமல்ஹாசன் ஐயா நீங்க பண்ணது தவறு அப்படின்னு அவங்க நிறைய படிப்பிச்சு சொல்லி அதுக்கப்புறம் இவர் ஓகே சொல்லி தீபாவளி அன்னைக்கு பிரதீப்பை திரும்ப கால் பண்ணியிருந்தார்கள். பிரதீப் சொன்னாரு, இல்லை இல்லை நான் வெளியில வந்துட்டேன், இனிமேல் திரும்ப போனால் சுவாரஸ்யம் இருக்காது அப்படின்னு போட்டு அவர் மறுத்தார், சரிங்களா? அவர் ரோசம் உள்ள ஆம்பளை. ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி. சீசன் எயிட்டை கடவுள் தான் காப்பாற்றணும்.